அம்மாவுக்கு என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, பாதங்காலில் இருக்கிற ஜாயிண்ட் டிஸ்லோகேட் ஆயிடுச்சு. அதாவது வந்து பாதங்காலில் இருக்கிற மூட்டு வந்து விலகிருச்சு மக்கள். இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, அம்மா வந்து ஸ்டெப்ஸ் ஏறி போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கால் ஸ்லிப் ஆனதில் அம்மாவுக்கு வந்து டிஸ்லோகேட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாம விலகி இருந்த மூட்டை கரெக்டாக எடுத்து பொருத்தி முதல் கட்டு போட்டு கொஞ்சம் நாம நடக்க வச்சு பார்த்தோம். கொஞ்சம் சிரமப்பட்டாங்க, நடக்க முடியலன்னு சொன்னாங்க, வலி இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ரெண்டாவது கட்டில் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு கொஞ்சம் குணமாக இருந்தாங்க, ஓரளவுக்கு நடக்க முடிஞ்சது. அந்த வீடியோ என்னால் போட முடியல. மூணாவது கட்டில் பார்த்தீங்கன்னா நல்லாவே வந்து குணமாயிட்டாங்க மக்களே. ஆமாம் மக்களே, ஸ்டிக்கை வச்சு நடந்துட்டு இருந்த அம்மா இப்போது வித்தவுட் ஸ்டிக்கில் நடக்கிறாங்க. அம்மா ஸ்டிக்கே இல்லாமல் நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க சந்தோஷமாக. அதுக்கப்புறம் நாம ஒரு ஹானர் வாக் பண்ண வச்சுட்டு நம்ம வைத்தியசாலைக்கு நாம வந்துட்டோம் மக்களே. நம்மளோட முறிவு வைத்தியசாலையில் பார்த்துட்டிங்கன்னா எப்பேற்பட்ட மூட்டு வலைகளுக்கும் மூணு கட்டில் முகை வரல நம்ம குணப்படுத்திடலாம். மறக்காம இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க மக்களே. இது ரீசெண்டாக கால் வந்து டிஸ்லோகேட் ஆயிருக்கிற மக்களுக்கு வந்து இது வந்து பயனுள்ளதாக இருக்கும். நம்மளோட வைத்தியசாலை எங்கே லொக்கேட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் டு சத்தியமங்கலம் மெயின் ரோடில் இருக்கிற காசிபாளையம் அப்படிங்கிற ஊரில் தான் நம்மளோட வைத்தியசாலை வந்து லொக்கேட் ஆயிருக்குங்க மக்களே.